ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி அறுநூத்தி பதினாலு, இருபத்தி ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை. ஞான வள்ளலே அரங்கா போற்றி, ஞானிகள் பலம் கொண்ட தேசிகா போற்றி, வானவர்கள் போற்றுகின்ற குருராஜா போற்றி, வையகத்தை ஞான லோகமாக்க வந்த அரங்கனே போற்றி. போற்றியே சுப்பிரமணியர் யானும் இனிது புகழுவேன் அரங்கனுக்கு ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் மாசி மாதம் பதினேழாம் நாள், இருபத்தி ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை. ஆற்றல் பட அரங்கனின் நாம ஜபம் அகிலமெல்லாம் முழங்க முழங்க முழங்கவே பேருலகில் முழுமைப்பட சுப்பிரமணியர் என் ஞானம் களங்க மற மகா சக்தியாக மக்களிடையே கருணையோடு பரவி கலியுகத்தில் ஞானிகளாக உலக மக்கள் தேர்வு செய்யப்படுவர். தேர்வு செய்யப்படுவர். அரங்கன் தருமத்தை முன்மொழிந்து சேவையாக உலகமெல்லாம் ஆற்றுகின்ற அன்பர்கள் அனைவருமே ஐயன் முருகன் என் ஆசியோடு ஆற்றல் பட இந்த கலியுகத்தை மாற்றும் மகா சக்திகளாக ஆகவே உருவெடுத்து அரங்கன் தேடலில் அவர்களெல்லாம் ஞானிகளாக அற்புதம் பட ஆக்கம் கண்டு அகிலத்துக்கு ஞான தலைமையை உருவாக்கி ஞானவான்கள் நிறைந்த ஞான பூமியாக ஞானர் சித்தர் ஞான ஞான சித்தர் காலம் வருகின்ற ஞானிகள் ஆட்சி காலமாக ஆகவே மாற்றம் செய்து அற்புதத்தை அரங்கன் அவதார நோக்கமாக நிறைவு செய்வர். அருளிய சுப்பிரமணிய பெருமான் என் ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.